குறைந்த பட்ஜெட்டில் அழுத்தமான கதைகளை தருபவர் இயக்குனர் மாரி செல்வராஜ். வாழை படத்தில் கண்ணீர் விடும் காட்சிகள். திரைப்பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் வாழ்த்து தெரிவிச்சிட்டு வராங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இயக்குனர் மாரி செல்வராஜ் அடுத்தடுத்து அழுத்தமான கதைக்களங்களின் மூலம் ரசிகர்களை சந்தித்து வரார். அந்த வகையில பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் போன்ற படங்கள் மூலம் ரசிகர்களை கவர்ந்த மாரி செல்வராஜ் இயக்கத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியான படம் தான் வாழை. வாழை படம் ரசிகர்களை மிக பெரிய அளவில் கவர்ந்தது. அதற்கு இன்றும் ஹவுஸ்ஃபுல்லான காட்சிகளே சாட்சி. படத்தின் கதைக்களம் மட்டுமல்லாமல் காட்சி அமைப்புகள் ரசிகர்களுக்கு விருந்தாக அமைந்தது. படம் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்து வெற்றி படமாக தொடர்ந்து மாஸ் காட்டி வருகிறது. தூத்துக்குடி மக்களின் சொல்லப்படாத பக்கங்களை இந்த படம் தெரிவித்துள்ளதாக விமர்சகங்களும் வந்த வண்ணம் இருக்கின்றன. அழகான காதல் இந்த படத்தில் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்திருக்கு. இதே போல கிளைமேக்ஸ் காட்சிகளில் கண்ணீர் விடாமல் வெளியே வரும் நபர்களின் எண்ணிக்கை மிக குறைவாகவே காணப்படுது. நைன்டிஸ் கிட்ஸ் இந்த படத்தை பார்த்து வெளியில வரவங்க தங்களோட கடந்த கால நினைவுகளை அசை போட்ட வண்ணமே வருகின்றனர். இந்த படம் குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து பார்க்கும்படி அமைந்தது. இயக்குனருக்கு வெற்றி தான். இந்த படத்தை பார்த்த திரைப்பிரபலங்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் என அனைவருமே பாராட்டிட்டு வராங்க. இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பா அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் உழைக்கும் மக்களின் வாழ்வியலையும் அவர்களின் வலியையும் பேசும் வாழையை சான் பிரான்சிஸ்கோவில் கண்டேன். படைப்பாளி மாரி செல்வராஜுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பசியுடன் சிவனணைந்தான் தவித்த போது ஆயிரம் வாழைத்தார்களை நமது இதயத்தில் ஏற்றிவிட்டார் மாரி. பசி கொடுமையை எந்த சிவன் அணைந்தானும் எதிர்கொள்ள கூடாதென முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் உருவாக்கியதில் மகிழ்ச்சி பெற்றேன். காயங்கள் ஆறும் என்ற நம்பிக்கையுடன் மாற்றங்களை நோக்கி பயணத்தை தொடர்வோம். தொடர்ந்து வெற்றி படங்களை எடுத்து வரும் மாரி செல்வராஜுக்கு மீண்டும் வாழ்த்துக்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இயக்குனர் மாரி செல்வராஜும் முதலமைச்சர் வாழ்த்து தெரிவித்ததற்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். தனது படங்களை தொடர்ந்து பார்த்து அதற்கு வாழ்த்துக்களும் தெரிவித்து வரும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி என தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார் இயக்குனர் மாரி செல்வராஜ். வாழை படம் வெளியாகி பத்து நாட்கள் ஆகியுள்ள நிலையில படத்தின் வசூல் பதினாறு புள்ளி ஐந்து எட்டு கோடியா உள்ளது.
இந்த வாரம் ஐந்தாம் தேதி கோட் படம் வெளிவர இருக்கு. அது வரைக்கும் எந்த பெரிய படமும் போட்டிக்கு இல்லாததால வாழை படம் இன்றும் நன்றாக கல்லா கட்டி வருகிறது. இது போன்ற படங்களை தரும் மாரி செல்வராஜ் இயக்குனர் அவர்களுக்கு நன்றி. இது போன்ற பதிவுகளுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.